நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் நீண்ட காலத்தின் பின்னர் இந்த சித்த மருத்துவர் ஒருவரை தான் நாங்கள் இணைத்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த நாங்கள் இன்று இந்த நலந்தானா நிகழ்ச்சியூடாக கதைக்கப் போகிற விடயம் ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் இன்று சாதாரணமல்ல, இன்று வந்து ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு விடயம், அதாவது இந்த குழந்தையின்மை பிரச்சனை. நாங்கள் பார்க்கலாம், அதாவது Ilankai யினுடைய சனத்தொகையில் குழந்தைகளினுடைய பிறப்பு வீதம் படிப்படியாக குறைந்து வருவதாக இந்த புள்ளி விவர தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த சித்த மருத்துவத்தினூடாக எவ்வாறான தீர்வுகளை காணலாம், அதே போன்று இந்த சித்த மருத்துவத்தில் குழந்தையின்மைக்கான சிகிச்சைகள் ஏதாவது இருக்கிறதா போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை ஆக்கப்பூர்வமான விடயங்களையும் விளக்கங்களையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சித்த மருத்துவர் கணேஷ் ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இன்றைய தினம் நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது இந்த நாங்கள் பார்க்கலாம் ஒரு கிராமத்தை அல்லது ஒரு இடத்தை அல்லது ஒரு வீதியையாவது, ஒரு நீட்டு வீதியையாவது நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் இந்த குழந்தை இல்லாதவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக, குறிப்பாக ஒரு தொகுதியை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அதில் 100இல் ஒரு 40 பேர் அல்லது 100க்கு 50 வீதமானவர்கள் இன்று இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அல்லது போனால் நாங்கள் பார்க்கலாம், சிலருக்கு ஒரு குழந்தை அவர்கள் பெற்றெடுத்திருப்பார்கள், ஆனால் அதன் பின்னர் அவர்கள் கருத்தரிப்பதில் பெரிய பிரச்சனைகள், இது நடைமுறை சாத்தியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு ஆங்கில மருத்துவத்தை நாடுகின்ற சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், ஏனென்றால் இது பல தசாப்தங்களுக்கு முன்னர் எங்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்ததில்லை. அவர்கள் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு குடும்பத்தில் 5 பிள்ளைகள் அல்லது 5க்கு மேற்பட்ட பிள்ளைகள், 10 பிள்ளைகள், 8 பிள்ளைகள், 7 பிள்ளைகள் என்று இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் இயற்கையான முறையில் தான் இந்த குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார்கள். சரி, இந்த சித்த மருத்துவத்தில் இந்த குழந்தையின்மை இல்லாதவர்களுக்கு, தம்பதியர்களுக்கு இயற்கையாகவே இந்த குழந்தைகளை அவர்கள் கருத்தரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நல்ல கேள்வி. இந்த சித்த மருத்துவத்திலே குழந்தைகளாக இருக்கக்கூடிய இறைவனாக படைக்கப்பட்ட உண்டு. ஆகவே மனிதராக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் அதுக்குரிய அந்த பிள்ளைகள் பிறக்கக்கூடிய தன்மைகள் அதுக்கு இருக்குது. அதில் நான் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையில் ஆதி காலங்களில் இந்த சித்த மருத்துவத்தின் மூலமாக பிள்ளைகள் பிறந்திருக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு டசன் 12 பிள்ளைகளுக்கு மேலே பிறந்திருக்கணும்.
ஆனால் அந்த காலத்தில் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பிள்ளை பிறக்கிற போது அவரோட ஆயுள் கூட மேலத்திய தத்துவத்தின்படி பிறக்கிற வேண்டிய ஆயுள் குறைவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கட கீழத்திய தத்துவத்தில் வந்து ஆயுள் கூடி இருக்குது. அந்த ஆட்சிமார் கிட்டத்தட்ட 90 வயசு அந்த வயசு அண்டி இருக்கிறார்கள். அதுக்கான காரணம் குழந்தை பிறப்பு தான். ஏன்னா பிறப்பின் போது ஏற்படுற பராமரிப்புகள், அவருக்கு அந்த காயம் போன்றவற்றை அரைச்சி கொடுப்பார்கள். அந்த காயத்தில் வானப்படுற அந்த குசினிக்கு உள்ள பொருட்களை, சீரகம், அந்த உள்ளி, ஏலம், கிராம்பு, அந்த பதார்த்தங்களை போடுற குளிகை முறைகளும் மற்ற அரைப்பு சம்பந்தமான முறைகள் வந்து அவருடைய வாழ்க்கை காலங்களை கூட்டி இருக்குது. அப்படி வாழ்ந்த காலங்கள் கூட இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இப்பொழுது நவீன தொழில்நுட்ப சாதனங்கள், நவீன உணவுப் பொருட்கள் வருகையின் காரணமாக இன்று அந்த குழந்தை பிறந்த இது குறைவாக இருக்கிறதுக்காக காரணமாக இருக்குது. அதுக்கு முக்கியமாக குழந்தையின்மைக்கான காரணம் என்று சொல்ல போனோம்னா, நாங்கள் அதில் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், முக்கியமாக இந்த புராய்லர் இறைச்சி வகை பொதுவாக கொமனாக உண்டு. ஆண்களாக இருந்து பெண்களாக இருந்தாலும் எல்லா வீடுகளையும் புராய்லர் இறைச்சி தான் கூடுதலாக இருக்கின்றது. அந்த வெப்பத்தன்மையான அந்த மருந்துகளால் அமைக்கப்பட்ட உணவுகள், சூடான உணவுகள் வந்து இதை பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அடுத்தது இளைஞர்கள் வந்து போதை வஸ்துக்கள், அந்த மது பாவனை, சிகரெட் பாவனைகளும் கூடுதலாக இருக்கிற கூடுதலாக அவருடைய வாழ்க்கை தரங்கள் தொடர்ந்து ஒரு சூடான இடங்களில், குளிரான இடங்களில் வேலை செய்து இருக்கிறது, இருக்கைகள் போன்ற பல காரணங்களை அடுக்கி நான் கூறிக்கொண்டு போகலாம். இவைதான் அந்த குழந்தையின்மை தற்காலத்தில் ஏற்படுவதற்கான காரணங்களாக இருக்கின்றது.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த ஆரம்ப காலத்தில் இருந்த உணவு பழக்க வழக்கம், அதே போன்று தற்போது இருக்கின்ற இந்த உணவு பழக்க வழக்கங்கள், குழந்தையின்மை பிரச்சனை, அதே போன்று முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். இந்த மது பாவனை, இந்த போதை வஸ்துக்கு அடிமையாதல் போன்ற தன்மைகளால் இந்த குழந்தையின்மை என்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாக கூறுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது நான் கேட்கின்றேன், இந்த சித்த மருத்துவத்தில் ஏன் இந்த குழந்தையின்மை நாங்கள் பார்க்கணும், ஆங்கில மருத்துவத்தில் பார்க்கின்ற பொழுது செயற்கை முறையில் கருத்தரிக்கக்கூடிய பல நிலையங்கள் நாடளாவிய ரீதியில் உலகளவில் பரந்துபட்டு காணப்படுகின்றது. ஆனால் சித்த மருத்துவத்தில் ஏன் இவ்வாறான ஒரு கருத்தரிப்பு, இயற்கையாக கருத்தரிப்பு மையங்கள் இல்லை என்ற ஒரு கேள்வி மக்களிடையே இருக்கின்றது.
சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையில் ஆரம்ப காலங்களில் அந்த பராமரிப்பு சரியாக இருந்தது. Ilankai யை முக்கிய யாழ்ப்பாணத்தை ஆண்ட மன்னர்கள் பராசர சேராசர காலங்களில் சிறப்பான பராமரிப்பு முறைகள் இருந்தது. அந்த பராசர மன்னன் கூட கற்பரட்சை என்ற ஒன்று ஒரு மருந்து 10 மாதம் கொடுக்கக்கூடிய ஆன்டினேட்டல் கேர் ஒன்றை நடத்தியிருக்கிறார். அப்போ அதில் கொடுக்கப்பட்ட மருந்து இன்று வரை இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் வந்து அந்த மருந்து, அதாவது இன்று வந்து WHO அது சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப அந்த மேலத்திய மருத்துவங்களோட முக்கியத்துவத்தினால சித்த மருத்துவத்தின் ஆன்டினேட்டல் கேர் வந்து அடிபடந்து போயிருக்குது. அடுத்தது வந்து அந்த பிரசவம் வந்து ஆரம்பத்தில் வீடுகளிலே நடைபெற்றது. இன்று அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருந்தால வீடுகள் செய்யக்கூடிய அந்த நிலையால் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய சில பிரச்சனை எதிர்நோக்கப்பட்டிருக்குது. அதால் அந்த குழந்தை பிறப்பு, ஆனால் குழந்தை பிறப்புக்கான நாட்டமும் மக்கள்லேருந்து விடுபட்டு போயிருக்கு. ஆனால் சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருந்த நிறைய முறைகள் கூறப்பட்டிருக்கு. சித்தர்கள் இதில் கூறியிருக்கிறார்கள் வந்து உண்மையில் அந்த முக்கியமாக அந்த குழந்தை இன்மை என்றது காரணம் வந்து முதல் நாங்கள் ஆண்களே டெஸ்ட் பண்ணலாம், ஆண் வழியில் செய்யக்கூடியது, அடுத்து பெண்ணுக்கு. ஏன்னா ஆணுக்கு இலகுவான முறை, சிறப்பான சிகிச்சை முறை இருக்குது. அப்போ ஆண் வழியில் சித்தர்கள் திருமூலர் நிறைய கூறியிருக்கிறார்கள் வந்து. அப்போ விந்து உற்பத்தி, விந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ரசம் ரத்தமாக அப்படி 7 தாதுக்களாக மாறும். ஏழாவதுல வந்து கடைசியாக விந்து இல்லாட்டி முட்டையாக மாறும் அது சாப்பாடு, அது உணவில் செல்லப்படுறது. அப்படியா நிலவில் வரும்போது அந்த ஒரு விந்து உற்பத்தியால் ஒரு சொட்டு விந்துக்கு 80 ட்ராப் பிளட் தேவை. அப்படி இருந்து அப்படி கிட்டத்தட்ட 6400 இரத்த சொட்டிலிருந்து தரமான விந்து உற்பத்தியாக்கப்படுகின்றது. அது இயல்பாக திருமூலரே கூறியிருக்கிறார். ஆனால் அந்த உணவு முறை வாழ்க்கை முறைகள் இப்போ இல்லாமல் போயிருக்கு. இப்போதைய சாப்பாடு உணவு முறைகள் இல்லை. அந்த சிறுவர்கள் அந்த இளம் வயசிலே அவர்களுடைய அந்த பாலியல் இச்சைகள், அவர்களுடைய படங்கள், சினிமா படங்களாக ஏற்படுற மாற்றங்கள் போன்றவை தரமான உணவு உற்பத்தி இல்லாமல் போகுது. தரமான உணவு உற்பத்தி வித்து சரியாக உற்பத்தி ஆகாது. அந்த வித்து உற்பத்தி ஆகாட்டால் விந்து உற்பத்தி சரியாக இல்லாவிட்டால் அது கருத்தரிக்கிற தன்மை குறையும். அது முக்கியமான காரணமாக அங்கே நான் கொள்ளப்படுகின்றது ஆண்களை பொறுத்தவரையில். அடுத்தது பெண்களை பொறுத்தவரையில் அவைக்கு முட்டை உற்பத்தி ஒன்று இருக்குது. முட்டை உற்பத்தி சரியாக உற்பத்தியாக்கப்பட வேண்டும். இதில் இயற்கையாக எங்களோட வழியில் வந்து நாங்கள் இயற்கையாக செய்கிற காயகல்ப பயிற்சி ஒன்று இருக்குது. காயகல்பம் பண்ணுறது எங்களோட உடல்லே நாங்கள் செய்யப்படுற ஒன்று. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஏழாவது வார விந்து முட்டையாக வர்றதை நாங்கள் காயகல்பமாக மூலத்தை சுருக்கி விரித்து ஒரு மூச்சு எடுத்து தலைக்கு ஏற்றுறோம், மூளைக்கு ஏற்றுற ஒரு பயிற்சி. அது வந்து பொதுவாக அறிவித்திருக்கோயில் தவமையம் போன்ற இடங்கள் செய்யப்படுகின்றது. ஆனால் சித்த மருத்துவ பல்கலைக்கழகங்கள்லேயோ சித்த மருத்துவ ஹாஸ்பிட்டலில் செய்யப்படுறதே இல்லை. அது அப்படி ஒரு பயிற்சியை செய்யப்படுற போது அந்த விந்தை தரமான விந்தாக நாங்கள் உற்பத்தியாக்கி தரமான ஆரோக்கியமான பிள்ளைகளை பெறலாம். அது பெண்கள்லேயும் அந்த அவைக்கு இப்போ நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை பிசிஓடி பிரச்சனை, நீர்க்கட்டி, ஃபைப்ராய்ட்ஸ், கொழுப்பு கர்ப்பப்பையில் வரக்கொண்டு, எண்டோமெட்ரியம், அடினோமைசிஸ் என்று பல பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம். அப்போ இது வந்து பெரிய மருத்துவ சவால்களாக இருக்குது. ஆனால் இதே சித்த மருத்துவ சொல்லப்படுற காயகல்ப பயிற்சி எளிய தீர்வாக இருக்கும். அப்போ எளிய காயகல்ப பயிற்சியை பொறுத்தவரையில் நாங்கள் கொடுக்கவே மூலாதார சக்கரம்னு சொல்கிறோம். மூலாதாரம் என்று 6 சக்கரங்கள் இருக்குது. இந்த மூலாதார சக்கரம் வந்து இனப்பெருக்க உறுப்போடு சம்மந்தப்பட்டது. அடுத்தது சுவாதிட்டானம். சுவாதிட்டானம் என்றது ரீனலோடு சம்மந்தப்பட்டது. அப்போ ரீனலோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அடுத்தது வந்து மணிப்பூரகம் வந்து பேங்க்ரியஸ் சம்மந்தப்பட்டிருக்கு. அடுத்தது ஆக்கின சக்கரம் அது வந்து தைமஸோடையும் இந்த விசுத்தி வந்து தைராய்டு கிளாண்டோடையும் இருக்குது. அடுத்து ஆங்கியா சக்கரம் என்ற கபச்சிரப்பு. அப்போ எல்லாம் ஹோமோனோட தொடர்பட்டு இருக்குது. அப்போ நாங்கள் இந்த சக்கரங்களை சரியாக ஸ்டிமுலேட் பண்ணுற போது அங்கே ஹோமோன் சரியாக ஆக்டிவாக பண்ணப்படும். ஆக்டிவாக அப்படி தரமான உற்பத்தியாக இருக்கின்றது. அப்போ உண்மையாக கபச்சிரப்பி மூளை கபச்சிரப்பிலிருந்து FSH LH என்ற ஹோமோன் சுரக்கப்படுகிறது. ஆண்ட்ரோஜன் இருக்குது. அந்த ஹோமோன் சரியான நிலையில் கொண்டு வரணும். கொண்டு இங்கே சூலகம் இதிலிருந்து முட்டை வளர்ச்சி வரும். அப்போ முட்டை வளர்ச்சி வருது, முட்டை வளர்ச்சிக்குரிய இது கொடுக்கணும். அதில் வந்து ஆன்டிமுலை ஹோமோன் ஒரு ஹோமோன் இருக்குது. ஆன்டிமுலை ஹோமோன்ன்றது முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த ஆன்டிமுலை ஹோமோன் வந்தால் அந்த முட்டையில் சிறு முட்டைகளை பெரிய முட்டைகளை மாற்றி மாதம் ஒரு முட்டை உடைந்து வருது. அதுதான் தரமான முட்டையாக வருது. அந்த ஆன்டிமுலைன் ஹோமோன் வந்து நார்மலாக இருக்க வேண்டியது வந்து 2 தொடக்கம் 6 விதமாக இருக்குது. இது மொடர்ன் தியரியில் சொல்லப்பட்டது. ஆனால் இன்று அந்த ஆன்டிமுலைன் ஹோமோன் காணாமல் அந்த சாப்பாடு வகைகள் வாழ்க்கை முறையாக குறைஞ்சிருக்குது. அதால் அவர்கள் சித்த மருத்துவர் இந்த மக்கள் வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஒரு மகப்பேற்று வைத்தியர்கிட்ட போய் அந்த இதை கொண்டு காட்டுற போது அவர் ஆன்டிமுலை ஹோமோன் டெஸ்ட் வைக்க அது கிட்டத்தட்ட 0.8 0.6 லெவலில் இருக்கும். ஆனால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் மேலத்திய மருத்துவத்தில் இல்லை. ஆனால் அது அவர்கள் அதை செய்வார்கள், செய்து ட்ரீட்மெண்ட் இல்லாத IVF போவார்கள். IVF போகிற ஒரு சந்தர்ப்பம் வருது. ஆனால் எங்களில் வந்து அந்த ஆன்டிமுலை ஹோமோனை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்குது, முக்கியமாக இருக்குது. அதில் வந்து மொடர்ன் தியரியாக இருந்தாங்க, சித்த மருத்துவ தியரியாக இருந்தாங்க, ஒன்று ஹோமோன் தெரப்பி, ரெண்டு சர்ஜிக்கல் சத்திர சிகிச்சை முறை. ஒரு கைனகாலஜி வந்து ரெண்டுலேயும் வெல்லாம் இருப்பார். அது மாதிரி சித்த மருத்துவத்திலையும் வந்து அந்த ஹோமோன் தெரப்பிக்கு பேசிக் சித்த மெடிசன் ஒரு குவாலிஃபைடாக இருக்கணும். அவர் வந்து அந்த ஹோமோனுக்குரிய அந்த 6 ஆதாரங்களை சேர்க்கப்பட்டு இயற்கையாக சிறக்க செய்வார். அவர் அதே நேரத்தில் ஒரு ஆயுர்வேத சத்திர சிகிச்சை முறையை கற்றுக்கொண்டிருந்தாண்டா அந்த சத்திர சிகிச்சை முறை, அதாவது கத்திகள் உபகரணங்கள் இல்லாமல் மருந்துகளாலே வெட்டக்கூடிய தன்மையில் மருந்துகள் இருக்குது. நிறைய மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. எந்த ஒரு ஓகன்ஸையும் வெட்டாமல் அந்த மருந்துகளை வெட்டி எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது.
இயற்கையாகவே
இயற்கையாக வந்து மட்டும் இருக்குது. அதில் நாங்கள் சொல்லப்படுற வந்து ஆன்டிமிலை ஹோமோன் அந்த டெஃபிஷியன்சி, அதை வந்து சித்தரை வந்து பெண் மலடண்டே குறிக்கப்பட்டிருக்காங்க. அது வாத பித்த கபம் மூன்றின்ற குறைபாடு முக்குட்ட குறைபாடு வந்தால் ஆன்டிமிலை ஹோமோன் இதுக்கு செய்கிறாங்க. அது இயற்கையான செய்யக்கூடிய வழி இருக்குது. இந்த வழியை வந்து கைதடி டீச்சிங் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ஏனைய டீச்சிங் ஹாஸ்பிட்டல் இலகுவாக செய்யக்கூடிய முறை, சாதாரண OPD சிகிச்சையில் செய்ய முடியக்கூடிய முறை. அது ஏன் இல்லாமல் போனதுன்றால் அதுக்கான சரியான அறிவு சித்தமதை இல்லைன்னு தான் கூற வேணும். அதை பற்றி சிந்திக்கக்கூடிய எல்லாமே ஒரு இல்லையன்ற காரணமாக சொல்லலாம். அடுத்து நாங்கள் இந்த காயகல்ப பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய வேணும். காயகல்ப பயிற்சியும் குடுபடுவதில்லை. அப்போ அதுக்குரிய நிபுணத்துவம் உள்ள நிபுணரை குறைவாக இருக்கிறதால இந்த முறைகள் அருகே வந்திருக்குது. அதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த சித்த மருத்துவத்தில் குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைக்கு எவ்வாறு தீர்வு காணலாம் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முற்பகுதியில் டாக்டர் கணேஷ் ஸ்ரீதரன் அவர்கள் இரு விடயங்களை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த துரித உணவுகள், அதே போன்று இந்த மது போதை அதற்கு அடிமையாவதில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும். அதே போன்று அதே அடுத்து இந்த பகுதியில் நாங்கள் அவரிடம் எவ்வாறான விடயங்களை கேட்கப் போகின்றோம் என்றால், சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று முதல் பகுதியில் நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். இந்த பகுதியில் நான் உங்களிடம் கேட்கின்றேன். பொதுவாக ஒரு தம்பதியர் தாங்கள் கருத்தரிக்க வேண்டுமாக இருந்தால் பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து எத்தனை நாட்களின் பின்னர் அவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், அல்லது எந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு நீங்கள் இதற்கு முன்னர் குறிப்பிட்டது போன்ற அந்த ஆரோக்கியமான கருமுட்டை எந்த காலகட்டத்தில் வெளிவரும், அதே போன்று ஆணினுடைய விந்து ஆரோக்கியமாக எந்த காலகட்டத்தில் வெளிவருகின்ற பொழுது அவர்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஏனென்றால் இது இன்றைய இந்த காலகட்டத்தை பலருக்கு ஒரு தெரியாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய கருத்து வாரமாக இருக்கிறது.
உண்மையிலே அந்த கருக்கட்டக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அந்த 28 நாட்கள் பெண்களுக்கு மாதவிடாய் காலக்கான ஒரு சாதாரண காலமாக கொள்ளலாம். அதில் முதல் 14 நாட்கள் முட்டை வளர்ச்சி வந்து 14 நாட்கள் முட்டை அந்த அது சூலகத்திலிருந்து வெளியேறி கர்ப்பப்பைக்கு பலோப்பியன் குழாயினூடாக செல்கிற போது விந்து கருக்கட்டக்கூடிய சந்தர்ப்பம் வரும். அப்போ விந்துக்களும் செலுத்தப்படுற விந்துக்கள் 48 மணி நேரம் உயிரோடு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாங்கள் ஆரோக்கியமான ஒரு விந்து, ஆரோக்கியமான முட்டை அங்கே தங்குற பிரச்சனை விந்தாக இருக்கிற போது கிட்டத்தட்ட 12 தொடக்கம் 17 நாட்கள் இடைவெளிகள் எங்களுக்கு தாம்பத்திய காலமாக இருக்கும். அதில் முக்கியம் 14 நாள்லேருந்து 16 நாட்கள் மிக முக்கியமாக பாவிக்கப்பட வேண்டும். ஆனால் சில தொடர் தாம்பத்தியம் இருக்கிற போது, தொடர் தாம்பத்தியமே இருக்கிற போது அந்த ஆரோக்கியமான விந்து வராது. விந்து வந்து நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு துளி விந்துக்கு 800 மில்லிலிட்டர் ரத்தம் தேவை. அப்போ 6400 துளி விந்து தேவை என்றால் எவ்வளோ ரத்தம் தேவை? அந்த உணவுல அவர் போசாக்க வேணும். அது சரியான ஆரோக்கியமாக இருக்கிறாண்டா அது 14 நாட்கள் நீங்கள் காத்திருக்கிற நல்லம். அப்படியான இதுகள் இது சரியாக இருக்கும் கற்ப. ஆனால் கருக்கட்டல் என்றது இறைவனுடைய ஒரு நிலைமை. ஆனால் இதில் வந்து நாங்கள் அநேகமாக எங்களுக்கு மேலத்திய வைத்தியத்து மாதிரி தான் எங்களோட வைத்தியமாக இருந்தாலும் கருக்கட்டல் நிகழாது. அது வந்து அதில் அவன் சொல்ல இடியோபதி கோசண்டு மொடர்ன் சைடில் சொல்கிறாங்க. எங்களோட சைடில் ஆதியல் ஜென்ம மலர்னு சொல்கிறாங்க. அந்த மலடுக்கான காரணம் வந்து எங்களோட தோஷங்கள். அது பிதிரு தோஷம், சர்ப்ப தோஷம் ஒன்று இருக்குது கொண்ட சொல்கிறாங்க. அப்போ இது வந்து மக்களுக்கு தெரியணும். அதை என்ன நாக வழிபாடு, நாகதோஷம், நாக பரிகாரம் சொல்லி மக்கள் குழம்பி போயிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அது அவங்களுக்கு விளங்கி இருக்காது. ஆனால் இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாகதோஷம் என்று ஒன்று நான் சொல்ல போகிறேன் என்றால், அந்த காலத்தில் எங்களோட மூதாதையர் நாக வழிபாடு செய்திருக்கிறாங்க. அது நாகபூசணி அம்மன், சீரணி அம்மன், இல்லாட்டி பூதூர் முதூர் தம்பிரான், நாகம்பிரான் என்று சொல்லி நாக வழிபாடு அவர்கள் இருந்திருக்கு. அது நாகத்தை சித்தர்கள் எப்படி கண்டுக்காண்டா, நாகம் வந்து அலை வடிவாக பிணைஞ்சு ரெண்டு நாகம் பிணைஞ்சிருக்கிற ஒரு சங்கிலித்துவ பொருள் மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ இது வந்து மரபுரிமை, எங்களோட மரபுகளில் எங்களோட பிறப்பு உரிமைகளில் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அதை அப்படி கண்டிருக்கிறார்கள். ஆனால் 53ஆம் ஆண்டு ஜேம்ஸ் பெட்சன் என்ற விஞ்ஞானி அந்த நிறமூர்த்தங்களை கண்டுபிடிச்சிருக்கிறார். அவர் கண்டுபிடித்த போது அந்த மகப்பேறில் குழந்தையில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது நிறமூர்த்தங்கள் என்ன அப்படியா இருக்கிறத கண்டுபிடிச்சு அதில் நிறைய தத்துவங்களை கூறியிருக்குது. அதுக்கப்புறம் மாடர்ன் சயின்ஸ் நிறைய வளர்ந்துருக்குது. ஆனால் ஏற்கனவே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாக வழிபாடுன்னு சொல்லி அந்த நிறமூர்த்த அலைகளையே இவர் நாகமாக ரெண்டு பாம்பாக இணைச்சு அதை கண்டுபிடித்திருக்காங்க. അതിൻ്റെ நோக்கம் வந்து அலை வடிவமாக தான் செல்றதை சொல்லியிருக்காங்க. அப்போ அது ஒரு தோஷமாக கருதுகிறார்கள். அடுத்த பிதிர் என்று சொல்கிறது. பிதிர் என்றது எங்கள் தந்தை தாய் மூதாதை வழியவர்களுக்கு அவர்களுடைய உடல் நாங்கள் எடுக்கிறோம். எங்கள்கிட்ட மூதாதை வழின்ற உடல் வந்து எப்போ அழிந்தாலும் ஆத்மா அழியாது. அந்த ஆத்மா இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆத்மா காத்திருக்கும் அடுத்த சந்ததிக்காக செல்வதற்காக. அப்போ எங்களுக்கு பிதிர் தோஷம்னு சொல்கிறது. பிதிர் என்றவது இதில் வந்துட்டு அந்த சார்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தால், ஒரு சார்ட்டை எடுத்து பார்த்தா 1 3 7 9 11 இந்த இலக்கங்களில் நாகம் ராகு கேது சம்மந்தப்படுமா இருந்தால் குழந்தையின்மை பிரச்சனையை கொடுக்கும். சார்ட் வந்து என்னென்னா அந்த கிரகங்கள் இருந்து வார அந்த ஒளிர்கதிர்கள் எங்கள் உடலில் வருகிறது. அது உடலில் வந்து வரைத்து எங்களில் அண்டத்தில் உள்ளது பிண்டம்னு சொல்கிற மாதிரி அந்த கிரகங்கள் உள்ளது எங்களில் வர்றதால நாங்கள் பிறக்கிற போது எங்களுக்கு அந்த எந்தெந்த கிரகங்களோட ஆதிக்கம் இருக்குது அதுக்கேற்ற எங்களோட உடம்பு அமைப்பு இருக்கும். அதால் இதில் வந்து 1 3 இப்படி ஒற்றை எண்ணில் வர இதில் வந்து தோஷங்கள் இருக்கும். இதில் ஆணுக்கு ராகுவும் பெண்ணுக்கு கேதுவும், தாய் வழி உறவுக்கு கேதுவும் தந்தை வழி உறவுக்கு ஆணும் என்று சொல்கிறாங்க. சொல்கிறது இல்லை குழந்தைக்குன்றது 5ஆம் வீடு. அஞ்சாம் அங்கே சார்டில் 12 வீடு போட்டிருப்போம். அந்த 5ஆம் வீடு வந்து குழந்தையின்மையை பாதிக்குது. அப்போ இது வந்து ஒரு காரணமாக இருக்குது. அப்போ இதில் வந்து நாங்கள் சொல்கிறது தோஷங்கள், நாகங்களை நாங்கள் அடிக்கிறது, நாகங்களை அதில் மரபு வாழ்நாங்களை கொல்றது, மற்ற பிதிருக்கு நாங்கள் செய்கிற கர்மங்கள். பிதிருக்கு ஆண் வழி தான் கொடுப்போம். ஏன் ஆண் வழி வேணால் வெட்சன் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறேன். XY என்ற தத்துவம் இருக்குது. XYயும் பெண்களில் XX இருக்குது. அந்த எக்ஸ்லேருந்து எக்ஸ் வர பெண் பிள்ளையும் எக்ஸும் ஒய்யும் சேர்க்க ஆண் பிள்ளையும். அப்போ ஒரு ஆண் தான் இதில் முக்கியமாக இருக்கிற ஒரு சந்ததி உருவாக்கத்துக்கு. அவர் தான் எக்ஸையும் கொடுக்குற, அவர் தான் ஒய்யையும் கொடுக்குற. பெண் அதுக்கு காவியாக இருக்கணும். அப்போ ஆண் வழியால் அவங்க பிதிரில் வந்து ஆண் வழி தான் தோறு. கல்யாணம் கட்டி போனால் ஆண் வழி தான் சொல்லுவாங்க, தர்ப்பணம் செய்வாங்க. கல்யாண வீடாக இருந்தால் இறந்த தர்ப்பணம் செய்ய 3 தலைமுறைக்கு சொல்லுவாங்க. அப்போ தலைமுறையில் வந்து நாங்கள் என்னோட நிறமூர்த்தங்கள் இருக்குன்னு குலதெய்வ வழிபாடு, பிதிர் வழிபாடு, இதுகள் நாங்கள் எங்களில் பாவப்பதிவுகள் இருக்குது. அதில் வந்து ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம். சஞ்சிதம் பெற்றோர்கள் செய்த பாவினைகள், நாங்கள் செய்கிற பாவினை, நாங்களும் பெற்றோர் செய்த பாவினைகள் இருக்குது. அது நல்வினை தீவினையை பொறுத்து எங்களுடைய நிறமூர்த்தங்களில் பதியப்படும். அந்த வினைகள் பதியப்பட்டு எங்களுடைய நிறமூர்த்தங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துறது. அது முக்கியமாக குழந்தையின்மை, குடும்ப பிரிவு, எங்கிட்ட மேலே குடும்ப பிரிவாக இருக்கா, கூட திருமண தடை என்ற போன்றதில் கொடுக்கும். அப்போ இதுக்கு நாங்கள் அந்த குலதெய்வங்கள் அதை வழிபாடு செய்கிறதால, இல்லை மெடிடேஷன் தியானம், அந்த பஞ்சபூத தியானங்கள் செய்கிற போது எங்களில் உள்ள பாவப்படி அழிக்கப்படுகிறது. மனம் சுத்தமாக அழிக்கப்படும், மனம் சுத்தமாக இருக்கிறது. அதுதான் தானம் கொடுக்கிறது, இறை வழிபாடு செய்கிறதுன்றது. ஆனால் பொதுவாக நீங்கள் நாகதோஷம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் நீங்கள் நயனாதேவிக்கு போய் ஒரு கரும்பாம்பு செம்பாம்பு கொடுத்தோ இல்லாட்டி சீரணி அம்மன் கோயிலுக்கு கம்பா செம்பா கொடுத்து உங்களோட வழிபாடுகள் செய்கிறது உங்களோட ஐதீகம். ஒரு தண்ணீர் கடலில் நீரில் இருந்து உங்களோட தோஷங்களை நீக்கிறதுக்கு. ஆனால் முக்கியமாக வந்து குலதெய்வம், உங்களோட ஆண் வழிக்குரிய குலதெய்வம். ஏன்னா பெண் பிள்ளை கல்யாணம் கட்டி ஆண் வழிக்குரிய குலதெய்வம் அங்கே தான் எங்களோட மூதாதையர் பதிவுகள் இருக்கும். அப்போ நாங்கள் அங்கே போய் அதுக்கு குலதெய்வத்தை ஆதரிக்கிற போது எங்களோட பாவப்பதிவு நீக்கப்படுது. நீக்கப்பட குழந்தையின்மை வரும். அது முக்கியம். இது வந்து 50 விதமான குழந்தைக்கு தீர்வாக இருக்குது. ஆனால் இது நம்பினம் இல்லை, விஞ்ஞான ரீதியாக நம்பினம் இல்லை. ஆனால் வச்சன் சொன்ன அப்புறம் எங்கட இதோட கருத்தோட ஒப்பிடுற போது இப்போ அவர்களுக்கு விளங்கி இருக்கும், இப்படி தோஷம் இருக்குது, இதுக்கு எப்படி பரிகாரம் செய்யலாம், நாங்கள் என்ன செய்யலாம், அந்த அலை வைப்ரேஷன், அப்படி ஆத்மா இந்த வைப்ரேஷன் அது கொடுக்கும், கொடுக்க குழந்தை உருவாகும். அடுத்து நாங்கள் அடுத்து வார விதங்களை நாங்கள் மருத்துவ முறையாக செய்து முடிக்கலாம்.
இந்த நந்தன நிகழ்ச்சி நாங்கள் இந்த சித்த மருத்துவத்தில் குழந்தையின்மைக்கான தீர்வு தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு கணேஷ் ஸ்ரீதரன் அவர்கள், டாக்டர் கணேஷ் ஸ்ரீதரன் அவர்கள் முதற் பகுதியில் ஒரு விடயத்தை கூறினார். அதாவது இந்த போதை வஸ்து, அதே போன்று இந்த துரித உணவுகள், அதே போன்று இரண்டாவதாக முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். அதாவது இந்த எங்களுடைய இந்த மூதாதையர்கள் அவர்களுடைய தோஷங்களில் இருந்து நாங்கள் தோஷங்களை எவ்வாறு நாங்கள் நிவர்த்தி செய்வதனூடாக சிலர் இதில் நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு இதில் நம்பிக்கை இருக்காது என்று கூறியிருக்கிறார். ஆனால் அவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்வதனூடாக குழந்தையின்மைக்கான பிரச்சனைகளில் இருந்து நாங்கள் விடுபடலாம் என்று கூறியிருக்கிறார். சரி, அடுத்து இந்த இறுதியில் நான் உங்களிடம் கேட்கின்றேன், இந்த சித்த மருத்துவத்தில் ஏன் இவ்வாறு இந்த குழந்தையின்மை சிகிச்சை மையங்கள் நிலையங்களை அமைப்பதில் அவ்வாறான நிலையங்கள் இல்லை?
பொதுவாக சித்த மருத்துவத்திலே ஆரம்ப கட்ட படிப்பு பாரம்பரிய மருத்துவமாக தான் இருந்தது. பின் பல்கலைக்கழக பட்டத்துக்கு 77ஆம் ஆண்டு தான் அந்த பல்கலைக்கழக பட்டத்துக்கு சென்றிருந்தது. ஆனால் சித்த மருத்துவம் யாழ்ப்பாணத்துக்கு 87ஆம் ஆண்டு வந்தாலும் இப்பொழுது கடந்த ஆண்டு தான் அது ஃபேக்கல்டி ஸ்டேட்டஸுக்கு வந்திருக்கிறது. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்த பாரம்பரிய மருத்துவர்கள் இந்த குழந்தையின்மை சிகிச்சை செய்திருக்கிறார்கள், வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விஞ்ஞான ரீதியாக அதை விளங்கப்படுத்தக்கூடிய தன்மையோ செயற்படுத்தக்கூடிய டாக்குமெண்ட் ஆவணப்படுத்தக்கூடிய தன்மையோ அவர்கள் இருக்கவில்லை. ஆனால் பல்கலைக்கழக பொறுத்தவரையில் அங்கே படித்தவர்கள் வந்து அங்கே உள்ளவர்கள் வந்து விரிவுரையாளர்கள். ஆனால் பாரம்பரிய மருத்துவ பல்கலைக்கழக மருத்துவத்துக்கு பல்கலைக்கழகத்தை கல்வி கற்கிறதுக்கு அவர்கள் உள்வாங்கப்பட மாட்டார்கள். ஆகவே பல்கலைக்கழகத்தில் உள்ளவர் ஏட்டு வடிவிலே தாங்கள் படித்ததை சொல்லிக் கொடுப்பவர்கள் அனுபவ ரீதியாக அதை கொடுத்திருக்க மாட்டார்கள். சித்த மருத்துவம் என்ற போது அனுபவ ரீதியாக கற்றது தான் அங்கே கொடுக்க வேணும். அதில் பாரம்பரிய மருத்துவத்தோடு தொடர்புடைய பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வைத்தியர் இருந்தார் டாக்டர் சபாநாதன், டாக்டர் வேலும் மயிலும், டாக்டர் ராமநாதன் போன்றவர்கள் அப்படி இருந்து அப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த பயிற்சியில் கொடுக்க வேண்டும். அதில் பல்கலைக்கழகத்தில் அந்த அதுக்குரிய ஆட்களை அப்போ பரம்பரை வைத்தால் அவரை விரிவுரையாளர் வருகை விரிவுரையாளர் உள்வாங்கி அந்த இதில் கொடுத்துட்டு கிளினிக்கல் இதை கொடுக்க வேண்டும். ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடமோ திருகோணமலை பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடத்திலேயோ இந்த அனுபவமாக கிளினிக்கல் பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் இல்லை, விரிவுரையாளர் இல்லை. அதனால் இந்த குழந்தை மருத்துவ சிகிச்சையும் இல்லாமல் போயிருக்கிறதுக்கான காரணம். ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த இது சிகிச்சை நான் இப்போ குறிக்கப்பட்டிருந்த இந்த இதுகளை பொறுத்து, உதாரணமாக இந்த சித்த மருத்துவ சிகிச்சையை பொறுத்தவரையில் அவர் சித்த மருத்துவ தத்துவங்களில் ஒரு சிறந்த ஒரு நிபுணத்துவ பட்டப்பின் படித்திருக்க வேண்டும். சித்த மருத்துவ அறுவை சிகிச்சை முறைகள், ஆயுர்வேத அறுவை சிகிச்சை முறைகளை பற்றிருக்க வேண்டும். நிறைய ஆய்வு ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். இதை பற்றி நிறைய கிளினிக்கலாக தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர் தான் அந்த குழந்தை மருத்துவ சம்பந்தமான இதில் கொடுக்க முடியும். ஆனால் இயற்கையான கருத்தரிப்பு மையம் ஒன்று உண்மையிலே கைதடி சித்த போதனா வைத்தியத்தில் உருவாக்கப்பட வேண்டும். அப்படியா சந்தர்ப்பம் வந்தால் நான் நிச்சயமாக அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அப்படி சொன்னால் ஏனென்றால் அந்த வெளி வரப்போகிற மருத்துவர்கள் அந்த இதை செய்ய வேண்டும். ஏன்னா இன்றைக்கு சேலஞ்சஸாக இருக்கின்றது. மேலத்தைய மருத்துவம் கொண்டு போகுது, மேலத்தைய மருத்துவத்தில் போகிறது போது ஐவிஎஃப்ஓ அது இதுகள் செய்கிற போது நிறைய மருந்து சைட் எஃபெக்ட், நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அடுத்தது சரியான காசு, அரசாங்கத்துக்கு சரியான காசு, நிறைய காசு செலவழிக்குது. அப்போ இஓஜி மேலும் அந்த மொடர்ன் பிஓஜி மேலும் சித்த மருத்துவத்தில் உள்ளவரும் கொலாபரேட் பண்ணலாம். அதை இயற்கை மருத்துவ கருத்துக்களுக்கு இங்கே செய்து போட்டு அங்கே அனுப்பலாம், அங்கு ஃபெயில் பண்ணுறாங்களே இங்கே அனுப்பலாம். ஒரு கொலாபரேஷனில் செய்யலாம். அதுக்கு உண்மையில விஓஜி மார் நல்ல இருகரம் கொண்டு வரவேற்கிறார். சித்த மருத்துவம் அதுக்கு தயாராக இல்லைன்ற காரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே அந்த நிலையை உருவாக்கப்பட வேண்டும். தற்போதைய பீடாதிபதி துணைவேந்தர் யாழ் பல்கலை துணைவேந்தர் இதில் வந்து அக்கறையாக இருக்கிறார்கள். இப்பொழுதும் அது இந்த கைனகாலஜிக்கு ஒரு விரிவாக தேர்ந்தெடுக்க போயிடும், ஒரு நேர்மை பச்சைக்கு அழைக்கப்பட்டிருக்கு, விண்ணப்பம் கோரப்பட்டிருக்குது. சிறந்த அக்கறையாக இருக்கணும். அப்படியான இடங்களில் நல்ல ஒரு தரமான வைத்தியர்களை உருவாக்கப்படுற இடத்துல நிச்சயமாக சித்த மருத்துவத்தில் நாங்கள் வெற்றி கொள்ளலாம், எதையும் செய்ய முடியும், அந்த மருத்துவத்தை செய்ய முடியும் என்று நான் சொல்கிறேன். அடுத்து அந்த மருத்துவத்தில் நாங்கள் குடிக்கப்பட்ட மருந்து முறைகள், நிறைய மருந்து சொல்லப்படுகிறது. சாத்தாவாரி என்று சில நான் சொல்ல போகிறேன். அந்த கார தெரப்பி, சர்ஜரி கற்கையில் பண்ற கார சம்பந்த மருந்துகள், அந்த உள்ளுக்கு வெட்டி எடுக்க, ஆயுதம் இல்லாமல் வெட்டி எடுக்கக்கூடிய மருந்துகள் பாவிக்க வேணும். அப்படி பாவிக்கப்படுறது நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் மருளுப்பு என்று சொல்லி, மருளுப்பு என்று சொல்லி அது உப்புக்கள் சேர்ந்த மருந்துகள் பாவிக்கப்படுறது. மற்றது அந்த சாத்தாவாரி என்ற மிக முக்கியமான ஒரு மருந்து. ஒரு சாத்தாவாரி 100 ஹஸ்பண்டுக்கு ஈக்குவல் என்று அதை சொல்கிறாங்க. அப்படி மூலிகள் நிறைய இருக்கின்றது, நிறைய அதில் செய்து பற்றி நான் என்னுடைய சிகிச்சை நிமித்தம் இதை செய்து கொண்டிருக்கின்றேன். அதாவது சேலஞ்சஸான அந்த ஆன்டிமுலே ஹோமோன் டெஃபிஷியன்சி சக்ஸஸ்ஃபுல்லாக செய்திருக்கிறேன். மற்றது பொலிசிஸ்டி ஓவரி சத்திர சிகிச்சை செய்தும் திருப்பி திருப்பி வந்ததை நாங்கள் திருப்பி இல்லாமல் அறவே இல்லாமல் செய்திருக்கின்றோம். எந்த வித இன்ஸ்ட்ருமெண்ட் பாவிக்காமல். என்டோமெட்ரியோஸ், அடினோமைசிஸ் நிறைய இதுகளுக்கு நீங்கள் சித்த மருத்துவ சிகிச்சை நிறைய செய்தோம். நிறைய செய்யக்கூடிய இதுகள் இருக்கின்றது. நிறைய அந்த பயிற்சிகளையும் அந்த அனுபவங்களையும் பெற்றிருக்கின்றேன். ஆக இதை பற்றி நிறைய மாணவர்களுக்கு வைத்தியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அவா இருக்கும். உண்மையாக DANTVக்கு நான் இது நன்றி தெரிவிக்க கொண்டதில் வந்து இதை கொணர்ந்ததுக்கு, இப்படியான ஒரு தகவலை கொணர்ந்ததுக்கு நன்றி தெரிவிக்க கொண்டேன். ஏன்னா மக்கள் இது நிறைய எதிர்பார்த்துருக்கிறார். அவர் நிறைய காசுகளை கொண்டு India செலவழித்து சக்ஸஸாக வந்தவர் 10 பேர், 90 தான் ஃபெயிலியராக வந்து அவர்கள் கூட மெத்தடில் அங்கே வர்ற போது சைக்காட்டிக்காக அவருடைய ஃபேமிலி டிவோர்ஸாக தாய் தகப்பன் கொடுத்த காசில் செலவழித்து ஒரு ஒன்றுமே இல்லாத நிலையில் நிறைய சனம் இருக்குது.
ம் ம் ம்.
அதுகளை பார்க்குறோம் எனக்கு அந்த இதுக்கு ஒரு திடிவு காணோம்னு சொல்லி இது நிறைய ஆராய்ச்சி, கிட்டத்தட்ட என்னுடைய 10 வருஷ ஆராய்ச்சியில் கிடைக்கப்பட்ட பலன் நிச்சயமாக நாங்கள் செய்து முடிக்கலாம். எனக்கும் அப்படி ஒரு கிடைக்குமா இருந்தால் நிச்சயமாக கைதடி சித்த போதனா வைத்தியசாலையில் ஒரு இயற்கை மருத்துவ கருத்து சிகிச்சையில் செய்து மேலத்திய மருத்துவோடு நான் பெறலா செய்வேன்றதை நான் இதில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது முக்கியமான விடயம் எனக்கு கருதுகிறேன்.
சரி, அடுத்து சுருக்கமாக இதற்கு நீங்கள் கூறுங்கள் என்றால், சிலருக்கு வந்து சில தம்பதிகளுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அதன் பின்னர் கருத்தரிப்பதில் பாரிய பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு என்ன காரணம்?
அது இதில் நாங்கள் அந்த சொல்கிறது கதலி மலர்ன்னு சொல்கிறாங்க. வாழை ஒருக்கா குட்டி போட்டால் அப்புறம் வெட்டி விட்டுருவோம். அதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இது நிறைய காரணங்கள் இருக்கிறதுலையும் இருக்குது. அதில் தோஷங்கள், தோஷ குறைபாடுகள் இருக்குது. மற்றது உள்ள அந்த கர்ப்ப குழாய்களில் வர பிரச்சனைகள், அடைப்புகள் இருக்கலாம், பைப்ரோய்ட்ஸ் கட்டிகள், கொழுப்பு கட்டிகள் இருக்கலாம், அதில் உணவு மாற்றங்களை வரலாம், அவையோட பராமரிப்பு மாற்றங்கள் ஏற்படுற பல காரணங்கள்லாம் அடுக்கி கொண்டு சொல்லலாம். நேரம் காணாத நான் சுருக்கமாக சொல்கிறேன். அப்போ அந்த காரணங்களால் பிள்ளைகள் இல்லாமல் இருக்குது. அதுதான் சித்த மருத்துவத்தில் வந்து பிள்ளை பிறந்த பராமரிப்பு முக்கியமாக இருக்குது. காய்கள் கொடுப்பார்கள்.
ம் ம் ம்.
கொடுத்தா அதில் உள்ளி இஞ்சி, கிராம்பு, ஏலம், சோம்பு, பெருஞ்சீரகம் அந்த இதெல்லாம் கூட பாய்க்க அதுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்குது.
பத்தியம்.
நிறைய நிறைய அந்த பால் சொல்லக்கூடிய தாதுக்கள், நிறைய தாதுக்கள் இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், செல்லியம் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட். அது வந்து கர்ப்பப்பை குழாயில் வலுவாக்கும். அதோட குளியல் முறை இருக்குது. குளியல் முறை நாங்கள் அதை குளிக்கிறது, அந்த இலையில போட்டு செய்கிறது. அதான் இப்போ சொல்கிறாங்க சித்த மருத்துவம் படித்த வேலை இல்லை, வேலை இல்லை பட்டான்னு சொல்கிறாங்க. நாங்கள் படித்த கிராஜுவேட்ஸ் வந்து ஒன்று உருவாக்கலாம். ஒரு சென்டர்ஸ், ஒரு புள்ள பெருசாகினா ஒரு மாதத்துக்கு அதை மேனேஜ் பண்ணுறது, அதுக்குரிய சைக்காலஜி ரீதியாக உணவு முறைகளை, பராமரிப்பு முறைகளை நாங்கள் ஒரு மாதம் செய்து கொடுக்கிறது.
ம் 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 ம். ம்
அடுத்த பிள்ளை பிறந்தால் அங்கே வந்து அவைக்குரிய பராமரிப்பு முறைகளை சொல்லிக் கொடுக்கிறது, இன்னொரு முறையை கொடுக்குறது. அப்படி ஒரு சென்டர்ஸை உருவாக்கலாம் ஒவ்வொரு.
ம்.
அப்போ அவைக்கு வேலை இல்லைன்றது பிரச்சனையாக இல்லை, வேலை நிறைய வேலை இருக்குது, இவர்கள் செயற்பட தெரியாமல் இருக்குது. அப்போ அப்படியான முறையை செய்கிற போது இப்படியான பிரச்சனை வராது. திருப்பி கருக்கட்ட முறையானது வெற்றிகரமாக 100% சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலாம் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி. நான் நினைக்கின்றேன் இன்னும் நாங்கள் பல விடயங்களை கதைத்திருக்கலாம். ஆனால் அந்த நேரம், எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய நேரம் முடிவடைவதால் இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். உண்மையில் நான் நினைக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதனூடாக பார்த்து கொண்டிருக்கின்ற அல்லது இந்த குழந்தை இன்மையால் தவித்துக் கொண்டிருக்கின்ற தம்பதிகள் அவர்களுக்கு ஒரு போதிய விளக்கம், அதாவது இதுவரை நாங்கள் அவர்களுடைய செயற்பாடு எவ்வாறு இருந்தது, இனி அவர்களுடைய வாழ்வியல் முறையில் எவ்வாறான மாற்றங்களை தாங்கள் கொண்டு வருவதன் ஊடாக இயற்கையாகவே இந்த குழந்தைகளை கருத்தரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த டாக்டர் கணேஷ் ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அவ்வாறு இல்லாத போனால் அவரை நாடுவதனூடாக கூட நீங்கள் போதிய விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். அது போன்று இவருடன் நாங்கள் இனி அடுத்து வருகின்ற நலந்தான நிகழ்ச்சியூடாக கூட நாங்கள் வேறு பல விடயங்களை நாங்கள் கொண்டு வரலாம். விடைபெறும் நான் ரவீந்திரன் நிர்மல். வணக்கம்.
நலந்தானா.